அனைவருக்கும் வணக்கம். அட்வகேட் அர்ச்சனா மதுரையிலேருந்து. இன்றைக்கி நம்ம ஜீவனாம்சம் பற்றின ஒரு தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். மனைவி வந்து கணவர் மேலேயும் கணவருடைய குடும்பத்தார் மேலேயும் வரதட்சணை வழக்கு தொடுத்து அந்த வழக்கு நிலுவையிலோ இல்லை அந்த வழக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமாவோ தங்கள் மீது வரதட்சணை வழக்கு தொடுத்துட்டாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் ஜீவனாம்சம் தருவதை மறுத்து சொல்ல முடியுமா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். மகேந்திரன் சுஜாதா தம்பதியினர் ரெண்டாயிரத்தி பதினாலில் அவங்களுக்கு திருமணம் ஆகுது. அதன் மூலமாக அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. சுஜாதா வந்து கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது கணவரும் மற்றும் கணவருடைய குடும்பத்தாரும் வரதட்சணை கேட்டு துன்புறுத்தின காரணத்தினால அவங்க மேலே காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுக்குறாங்க. அது அது வந்து வரதட்சணை வழக்காக பதிவு செய்யப்படுது. அப்படி பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கு நிலுவையில் இருக்க அவங்க ஜாமீன் வாங்கி வந்துடுறாங்க. இந்த நிலையில் சுஜாதா குரூயல்ட்டியை பேஸ் பண்ணி கணவர்கிட்ட இருந்து தனக்கு விவாகரத்து வேணும் அப்படின்னு ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. அதே நேரத்தில் தனக்கும் தன்னுடைய குழந்தைகளுக்கும் மெயின்டெனன்ஸ் கேட்டு ஒரு வழக்கை பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த வழக்கை விசாரித்த கீழமை நீதிமன்றம் மனைவிக்கும் குழந்தைக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகையை மாதந்தோறும் ஜீவனாம்சமாக வழங்கணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்கிறாங்க. இந்த தீர்ப்பை எதிர்த்து கணவர் வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு சீராய்வு மனுவை தாக்கல் செய்கிறார். அந்த சீராய்வு மனுவில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தான் வந்து குறைந்த அளவு தான் மாத ஊதியம் வாங்குவதாகவும் அதனால் வந்து கோர்ட்டு சொல்லியிருந்த அந்த அமௌண்ட் வந்து ரொம்ப அதிகம், ஸோ அதை என்னால் தர முடியாது. அதோடு கூட மனைவி வந்து சுயமாக சம்பாதிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு வருமானம் இருக்குது அப்படின்ற ஒரு காரணத்தை கணவர் முன்வைக்கிறாரு. இது சம்மந்தமாக மனைவி தரப்பில் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, கணவர் வந்து ஒரு ஆட்டோமொபைல் கம்பெனியில் வேலை பார்த்து மாதந்தோறும் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து வருமானமாக வாங்குறாரு. அதோடு கூட தனக்கு சொந்தமாக ஒரு மூணு வீடு வச்சு அந்த மூணு வீட்டை வந்து வாடகைக்கு விட்டு அதன் மூலமாகவும் போதிய வருமானம் வந்து கணவருக்கு வருது. அதனால் தாராளமாக வந்து குழந்தைக்கும் மனைவிக்கும் அவர் வந்து மெயின்டெனன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி மனைவி தரப்பில் சொல்லப்படுது. இந்த வழக்கு உயர்நீதிமன்றத்தில் JUSTICE S.MANIKUMAR அவர்கள் முன்னிலையில் விசாரணைக்கு வருது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, போதிய வருமானம் வந்த நிலையில் தற்போதைய கால சூழ்நிலைகளில் அவங்களுடைய வாழ்வாதாரம், விலைவாசி இதெல்லாம் கணக்கில் வச்சு தான் கீழமை நீதிமன்றம் இந்த தொகையை வந்து ஜீவனாம்சமாக கொடுக்கணும்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்காங்க. ஸோ இந்த தீர்ப்பில் வந்து பெரிதாக ஒன்றும் மாற்றம் செய்ய தேவையில்லை. அதனால் வந்து கணவர் தன்னுடைய குடும்பத்தினர் மீதும் தன்னுடைய மீதும் மனைவி வந்து ஏற்கனவே வந்து ஒரு வரதட்சணை புகாரை கொடுத்துருக்குறாங்க, அதனால் அவங்கள நான் பராமரிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி கணவர் தரப்பில் சொல்லப்பட்டதை மறுத்து வரதட்சணை வழக்கு தொடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மனைவியையும் குழந்தையும் பராமரிக்கிற கடமையிலேருந்து கணவர் தப்ப முடியாது அப்படின்னு சொல்லி கீழமை நீதிமன்றம் வழங்கிய அந்த தொகை சரியானது தான் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ஜீவனாம்சம் தொகையை கணவி மனைவிக்கும் குழந்தைக்கும் வழங்கணும் அப்படின்னு சொல்லி இந்த சீராய்வு மனுவை தள்ளுபடி பண்ணிடுறாங்க. இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, மனைவி வந்து கணவர் மேலேயும் கணவருடைய குடும்பத்தினர் உறவினர்கள் மேலேயும் வரதட்சணை புகார் கொடுத்துட்டாங்க அப்படின்ற ஒரு காரணத்தை காட்டி தனக்கு வருமானம் குறைவாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லி மனைவிக்கும் குழந்தைக்கும் ஜீவனாம்சம் கொடுக்கறதுலேருந்து தப்பிக்க முடியாது அப்படிங்கிறது தான் நாம் இந்த வழக்குலேருந்து தெரிஞ்சுக்கிற விஷயம். இந்த வழக்கோட முழு விவரம் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இது போன்ற பல தீர்ப்புகளுக்கு எங்களோட LAW IS SUPREME சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.